ஐயோ, இவன் கடைக்கு வேற போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சே. வீரவசனம்லாம் பேசிட்டு உங்கள் ப்ராடக்ட் எல்லாம் வேண்டாம், நானே எல்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனமே. இப்போ வேற இவன் கடைக்கவே தான் போகணுமே. ஐயோ, என்னடா பண்றது? பார்த்துட்டான்டா பார்த்துட்டான்டா பார்த்துட்டான்டா. அண்ணே வாங்கண்ணே, கடை பக்கமே வரவே மாட்டேங்கிறீங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எங்க இந்த பக்கம் திடீர்னு? அது ஒன்றும் இல்லைப்பா, அப்படியே இந்த பக்கம் வந்தேன், சரி தம்பியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணே பொய் சொல்லாதீங்கண்ணே, கடை பக்கமெல்லாம் நீங்கள் வரமாட்டீங்க தெரியும், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனாலதான் தம்பி கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கேன், அதனால இப்போ வந்து அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க, கரெக்டு தானே? ஆமாப்பா, என்ன பண்றது, நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். என்னண்ணே அது இதுன்னு போட சொன்னாங்களா, வாழையில அப்புறம் ஒண்ணுமே வந்திருக்காதே, அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு கேட்டுட்டு அதை போடுறது இதை போடுறதுன்னு கடைசியில பார்த்தா விளைச்சல்ல ஒண்ணுமே வரலப்பா. சரி அதான் தம்பிக்கிட்ட வந்துட்டீங்கல்ல, உங்க பிரச்சனையை முடிச்சிடலாம், உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, வளர்ச்சியெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா வாழைக்கு வெயிட்டு தான் வரல. நானும் அவன் சொன்னான்ட்டு அது இதுன்னு எல்லாம் போட்டு பார்த்தேன், கடைசியில பார்த்தா நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகமாச்சு, ரிசல்ட்ல ஒண்ணுமே வரல. சரி அதான் தம்பியை பார்த்து ஏதாவது இருக்குமான்னு கேட்டு போலான்னு வந்தேன். என் பிரச்சனைக்கு ஒரு வழி சொல்லுப்பா. உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க? பொட்டாசு, மெக்னீசியம் சல்பேட்டு, சல்பேட்டு இதெல்லாம் கொடுங்க, கண்டிப்பா வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆமாப்பா, அதே மாதிரி தாங்கண்ணே நம்ம கிட்ட வெஸ்டால ஆரஞ்சு கலர்ல ஒரு பக்கெட் ஒன்று இருக்கு. அதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரி, அதால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுக்குன்னு ரொம்ப மோசமெல்லாம் கொண்டு வந்துடக்கூடாது, ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கான ஒரு விளைச்சலை வந்து நல்லபடியா எடுத்து கொடுக்கும். நீங்க வந்துட்டு வெயிட் வந்து வரலன்னு சொல்றீங்கல்ல, அந்த வெயிட் பிரச்சனையை இது வந்து சரி பண்ணி கொடுத்துரும். சரி, அதோட ரெக்கமெண்டேஷன் எப்படி இருக்கும் அதையும் சொல்லிடு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நம்ம வந்து ஏக்கராவுக்கு ஒரு பத்து கிலோ கொடுத்தீங்கன்னா போதும். ட்ரிப்பா இருந்தா இன்னும் பிரச்சனையே இல்லை, நீங்க அந்த வெஞ்சுரியில ஊத்தி விட்டீங்கன்னாவே போதும், அது மரத்துக்கு மரம் போயிடும். உங்களுக்கு வந்து ஒரே வாரத்துல ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். ரொம்ப நன்றிப்பா. பா சரி, இதை நான் யூஸ் பண்றேன், நல்லா இருந்துச்சுன்னா நானும் பக்கத்துல எல்லாம் சொல்லுவேன்ல. கண்டிப்பானே போட்டுருவோம். நீங்களும் இதே மாதிரி தான் யாருக்கிட்டையும் எதை கேட்டும் நம்பி வந்து ஏமாந்துடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கடையோட அட்ரஸ் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க வீடு தேடி நம்ம ப்ராடக்ட் வந்து வரும். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் நல்லா இருக்கும், நம்பி வாங்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.